THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் இன்றைய அதிதிகள் பக்கத்தில் நாங்கள் இன்றைய இளைஞர்களுடைய தன்னார்வ தொண்டு நிலை, சமூகமயப்பட்டு அவர்கள் செயல்படும் விதம் தொடர்பாக பேச இருக்கின்றோம், ஆராய இருக்கின்றோம். அதில் இருக்கின்ற சாதக பாதக விடயங்கள் பற்றி அலசி ஆராய்வதற்காக இங்கே விருந்தினர் வந்து தந்திருக்கின்றார் தவகுமாரன் கிஷோபன். வணக்கம்.
வணக்கம் எல்ரோய்.
தவகுமாரன் கிஷோபன் முன்னாள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உறுப்பினராக பணியாளராக பணியாற்றியவர். அதே நேரத்தில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் பணியாற்றியிருக்கின்றார். இப்பொழுது சுயாதீனமாக செயல்பாட்டாளராக பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார். அந்த வகையில் அவரிடம் முன்வைக்கின்ற முதல் கேள்வி, தற்போதைய இளைஞர்களுடைய சூழலை பொறுத்து அவர்களுடைய தன்னார்வ செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
உதாரணத்துக்கு நீங்கள் இலங்கைன்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா, நாங்கள் எங்கட காலங்களோட எங்களை காலங்கன்னு சொல்லிக்க நான் ஆக ஒன்றும் வயதானவரும் இல்லை. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு போக்கை நாங்கள் கவனிச்சதுனால தான் நான் அந்த எங்கட காலம்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எங்கட மாதிரி எந்த எந்த ஜென்ரேஷன்லேருந்து வந்த கன பேருக்கு வந்து தன்னார்வ தொண்டு, அதாவது வாலண்டியரிசமுக்கு மேல ஒரு அதீத ஈடுபாடு இருந்தது. அது இப்போவும் இருக்குது. என்ன என் சார்ந்த நண்பர்கள்ன்றாலும் சரி, யாரா யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து பல தரப்பட்ட பல விதமான வாலண்டியர் ஆக்டிவிட்டீஸில் வந்து ஈடுபடுறாங்க. இப்போ பொதுவாக எங்களுக்கு தெரிஞ்ச வாலண்டியர் ஆக்டிவிட்டீஸ்னு நாங்கள் சொல்கிறது வந்து கூடுதலாக வந்து வாலண்டியர்ஸ்னு வரைக்கும் இவெண்ட் வாலண்டியர்ஸ் தான் எல்லாருக்குமே பிரபலமாக தெரிந்தது. பட் இதையும் தாண்டி வாலண்டியரிசம்ன்றது வந்து உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா தன்னார்வ தொண்டுன்னு நாங்கள் தமிழில் சொல்லுவோம். அந்த தன்னார்வ தொண்டுன்றது என்னண்டா, எங்கட ஒரு இன்ட்ரெஸ்டால ஒரு சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை பயக்கும் விதமாக, என்னை தாண்டி இன்னொருவருக்கு நன்மை பயக்கும் விதமாக ஒரு தொண்டினை, ஒரு செயற்பாட்டினை வந்து நாங்கள் மேற்கொள்றது. அதில் அந்த அந்த செயற்பாடை நாங்கள் மேற்கொள்ளும் போது அதன் மூலமாக எந்த ஒரு பிரதிபலனுமே நாங்கள் எதிர்பார்க்காமல் செயற்படும், அதாவது அந்த அந்த செயற்பாட்டை நாங்கள் செய்வது தான் அந்த தன்னார்வத்தால் செய்கிற தொண்டுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து இந்த காலத்து இளைஞர்கள்னு பார்க்க வந்து சற்று குறைவாக காணப்படுகிறது. அதிலும் முக்கியமாக வந்து இப்போ இலங்கை இலங்கை நாடானது கோவிட் நைன்டீனுக்கு பின்புலத்திலே, அதுக்கு பிறகு வந்து பொருளாதார நெருக்கடியாக பொருளாதார நெருக்கடி காரணமாக சற்று அடிபட்டது. இதன் பின்னணியில் வந்து பலர் வந்து அந்த பொருளாதார நெருக்கடின்ற அந்த சப்ஜெக்ட், அந்த அந்த டாபிக் வந்து பிரபலமாக இளைஞர்கள் மத்தியிலே வேரூன்ற தொடங்கியது. முக்கியமான காரணம் என்னென்னா, எங்களுக்கு இப்போ வாழ்க்கை செலவும் அதிகரித்து இல்லை அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் வந்து கன பேருக்கு வந்து எப்படியாவது நாங்கள் சம்பாதிக்கணும், எப்படியாவது நாங்கள் காசை சேமித்து கொள்ளணும் என்ற ஒரு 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 மைண்ட் செட் தான் இருக்கே தவிர, அவர்களுக்கு வந்து நாங்கள் தன்னார்வ தொண்டுகளில் ஈடுபடணும், எங்களோட சமூகத்தை மேம்படுத்தணும், மற்றவருக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற அந்த தாட் ஓ அதுக்குரிய டைம் வந்து அவர்களோட இல்லாமல் இருக்கிறது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ அதுக்கு வந்து இந்த நான் முக்கியமாக சொல்லேன் வந்து இந்த எக்கனாமிக் கிரைசிஸ், அதாவது பொருளாதார நெருக்கடி வந்து ஒரு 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 மெயின் கோர்ஸ். பட் நாங்கள் ஸோ அதுதான் இன்றைய நிலைமை. அதாவது இன்றைய இளைஞர்கள் மத்தியில் இருக்கிற நிலைமை வந்து இதுதான். ஸோ மெயின்லி அவங்க வாலண்டியரிசம்னு போனால் கூட கூடுதலாக வந்து இவெண்ட் வாலண்டியர்ஸாக போகிறாங்க. அதாவது ஒரு பிரபலங்கள் வர்ற நிகழ்வு இருந்தாலும் சரி, அல்லது கிரிக்கெட்டர்ஸ் வர்ற வேர்ல்ட் கப் மாதிரி பெரிய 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 லார்ஜ் ஸ்கேல் வாலண்டியரிசம், பிராண்டடான வாலண்டியரிசமுக்கு போகிறாங்களே தவிர சமூகத்துக்கு ஏதேனும் திரும்பி நாங்கள் என்ன என்னத்தை வழங்கலாம் என்ற ரீதியில் வந்து, அதாவது உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா வந்து நாங்கள் இலங்கையில் வந்து இலவச கல்வியில் தான் நாங்கள் எல்லாருமே படித்து மேலே வந்திருக்கிறோம். பாடசாலை கல்வி தொடக்கம் யூனிவர்சிட்டி எஜுகேஷன் வரையில எல்லாமே வந்து இலவசம். But university education of course ப்ரைவேட்டும் இருக்குது, பாடசாலையில் ப்ரைவேட்டும் இருக்குது. பட் இது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையிலான வரிப்பணத்தின் மூலம் தான் நாங்கள் மேலே வந்திருக்கிறோம். ஸோ இந்த இப்படிப்பட்ட வரிப்பணத்தின் மூலம் வந்த எங்களுக்கு வந்து சமூகத்துக்கு திருப்பி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கு. அந்த கடப்பாடை வந்து நாங்கள் இந்த தன்னார்வ தொண்டுகள் மூலம் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த காலத்துல வந்து அந்த பணம் உழைக்க வேண்டிய க விஷயங்களுக்காக வந்து இளைஞர்கள் ஈடுபடுறது வந்து மிகவும் குறைவாக இருக்கின்றுதான் நான் சொல்வேன். அவர்கள் ஈடுபட்டால் அதில் பல நன்மைகள் இருக்கின்றும் நான் கட்டாயம் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன்.
இப்போ ஒரு தசாப்தம் சொல்லப்படுகின்றது ஒரு பத்து வருடங்கள், ஒரு தலைமுறைன்னு சொல்லப்படுகின்றது இருபத்தைந்து வருடங்கள்.
ம் வருடங்கள்.
இப்பொழுது நாங்கள் அந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் தான். இப்போ புதிய தலைமுறையை உள்வாங்கி இருக்கின்றார்கள்.
ம் ம்
இந்த ஒன்றுபட்ட சமூகமாக செயல்பட்ட அந்த தலைமுறை இன்று தனித்தனி தீவுகளாக இருப்பதற்கு காரணம் இந்த தொலைபேசி பாவனை தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஏனென்றால் அந்த ஐந்து இன்ச்சஸ் ஸ்க்ரீனில் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு சந்திப்பும் நண்பர்களோடு சந்தித்தால் கூட அங்கே பலர் தலையை குனிந்து ஃபோனைத்தான் சொல்வாங்க, நோண்டி கொண்டிருப்பார்கள் என்ற பதத்தை பாவிப்பார்கள். ஆனால் இதில் சாதக பாதக ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. இன்று இலகுவாக அனைவரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு தவிர்க்க முடியாத ஒரு தகவல் தொழில்நுட்ப சாதனம் தான் இந்த தொலைபேசிகளோ அது சார்ந்த தொழில்நுட்ப உபகரணங்களோ. ஆனாலும் அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணுறது இன்றும் சில விடயங்களில் அந்த காலங்களில் புரட்சிகள் மறுமலர்ச்சி காலங்களில் கூட அணி திரண்டவர்கள் இருக்கின்றார்கள். இன்று ஏதாவது ஒரு அனர்த்தம் நே நேரும் போது கூட இளைஞர்கள் ஏதோ வகையிலும் இணைகின்றார்கள். ஆகவே முழுமையாக அவர்கள் மீது நாங்கள் குற்றம் சொல்ல முடியுமா?
இல்லை, முழுமையாக குற்றம் சொல்ல முடியும் என்று நான் சொல்ல வரையில. ஸோ நிச்சயமாக அனர்த்த நிலைமைகள் இந்த மாதிரி தேவைன்னு ஏற்படையக்க நிச்சயமாக இளைஞர்கள் வந்து ஒன்றிணைகிறார்கள், எத்தனையோ பணிகளை செய்கிறார்கள். இன்றளவிலும் வந்து எத்தனையோ இளைஞர்கள் செய்த வண்ணம் தான் இருக்கிறார்கள்.
ம் ம்
ஏன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்களா இருந்தால் சில செல்ல பிராணிகளை, அதாவது இப்போ நாய் பூனை மாதிரி அனாதரவாக இருக்கின்ற இப்போ இந்த மாதிரி இந்த விலங்குகளை வந்து கூட பராமரிப்பதற்கு வந்து பல சில பல நிறுவனங்கள் இருக்கின்ற.
ஆமாம்,
உதாரணமாக ஒரு சில நிறுவனங்களை நான் எடுத்து கூறலாமா கூறலாம் நான் எஸ் பீட்டா, அது மாதிரி எம்பாக், அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இல்லை இலங்கையிலும் இந்த நிறுவனங்கள் இருக்கு.
இந்த பீட்டா நிறுவனம் எல்லாம் அதை சார்ந்த விலங்குகள் நலம் சார்ந்த ஆமாம் இருக்கு.
ஸோ இந்த நிறுவனங்களில் பணியாற்றுற கூடுதலான அதிகபட்சமான பணியாளர்கள் வந்து பணியாளர்கள் பணியாளர்கள் அவர்கள் சொல்லக்கூடாது, அவர்கள் வந்து தன்னார்வ தொண்டாளர்கள், வாலண்டியர்ஸ்.
தொண்டர்கள். ஆமாம்.
ஸோ இவர்கள் வந்து இவர்கள் இந்த உதவியால தான் இந்த நிறுவனங்களுக்கும் வந்து தங்களுக்கு கிடைக்கிற சில பல நிதிகளை வைத்து கூட பாரிய அளவிலான சேவையை வந்து இந்த நாட்டில் வந்து வழங்கக்கூடியதாக இருக்கு. ஸோ நிச்சயமா வந்து இது இது வந்து ஒரு இது ஒரு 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 நீட் ஆஃப் the அவர் இல்லை, அதாவது ஒரு டிசாஸ்டரால வந்த பிரச்சனை இல்லை, இது கனகாலமாக இருந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்காண்டி நிறைய இளைஞர்களை இப்படியும் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நான் அவர்கள் மீது நிச்சயமாக குற்றம் சுமத்த வரவில்லை. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த அதுக்கான அவேர்னஸ் டிரெக்ஷன்ஸ் வந்து மாறி இருக்கு. அதாவது நீங்க சொன்ன மாதிரி தான், நீங்க ஃபோன் வச்சிருக்கிற மாதிரி நானும் எந்த ஃபோனை இந்த பக்கத்தில் வச்சுட்டு தான் இருக்கிறேன். அது ஒரு இணை பிரியாத ஒரு நட்பு உண்டு, அது அதோட தேவையாகவும் இன்றைய காலத்தில் இருக்கின்றதுனால. பட் அந்த நீங்க சொன்னதுனால சொல்றேன், அந்த ஃபோனில் அவர்கள் ஸ்பெண்ட் பண்ற டைமும் இப்போ அதிக அளவாக இருக்கு.
ம்
உதாரணத்துக்கு வந்து அவர்கள் ஒரு டியூஷன் கிளாஸ் முடிஞ்சு வந்தோ, இல்லைண்டா யூனிவர்சிட்டி முடிஞ்சு வந்தோ, இல்லைண்டா ஒரு வேலை முடிஞ்சு வந்தோ வந்து முதலாவது விஷயம் அந்த வேலையில சில நேரத்தில் ஃபோன் யூஸ் பண்ணிடலாமலே இருக்கலாம், வேண்டாம் அந்த அளவுக்கு வேலையா இருக்கலாம்.
ம்
பட் அந்த டயர்ட்னஸ் வந்து ஈஸ் பண்றதுக்காண்டி முதலாவது செய்யற ஒரு விஷயம் வந்து வந்தோன்னே இந்த சோஷியல் மீடியா, சமூக வலையமைப்புகளில் இருக்கிற தகவல் என்ன, அது கொசிப்பாகவும் இருக்கலாம், இல்லாட்டி சில இந்த ஜென்ரல் நியூஸாகவும் இருக்கலாம், இல்லாட்டி தேவையான நியூஸாக கூட இருக்கலாம், அது வேறு.
ம்
பட் நிறைய நேரம் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக வந்து நிறைய நேரம் வந்து குறிப்பிடத்தில் வந்து அவங்க ஃபோன்ஸோட ஈடுபடுறாங்க. ஸோ இது வந்து அவைய ஒரு தனிமையான ஒரு இடத்துக்கு தான் அந்த கூட்டி செல்லுது. அவைட்ட அவைட்ட ஒரு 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 ரியாலிட்டியில் அவைட்ட இன்ட்ராக்ஷன்ஸ் இல்லை, ஒரு உண்மையான ஒரு நபரோட வந்து இன்ட்ராக்ஷன்ஸ் இல்லை. இதெல்லாம் ஒரு வேர்ச்சுவல் மாடலில் தான் கூடுதலான செயற்திட்டங்களை வந்து அவர்கள் தங்க முன்னெடுக்கின்றார். இது அவர்களை ஒரு ஒரு தனிமையான ஒரு பாதையில இட்டு செல்கின்றன. இதுவும் வந்து
இது நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை உண்மைதான், அதை நான் வழிமொழிகின்றேன். ஏனென்றால் இன்று நாங்கள் பாடசாலை விட்டு வெளியே வந்த பின்பு உலகம் புறாம் இருக்கின்ற இளைஞர்களை இணைக்கின்றோம், நண்பர்களை இணைக்கின்றோம். சந்திப்பு ஏற்படுத்தும் போது நாங்கள் ஒரு விதிமுறையை கொண்டு வருகின்றோம். ஒரு பாஸ்கெட் ஒன்று வச்சிருப்போம், எல்லாரும் ஃபோனை இங்கே வைங்கடா, அதுக்கு பிறகு தான் சந்திக்கின்றோம். சில அழுது கொண்டு வைப்பார்கள், இல்லை எல்லாரும் வைங்க, ஏர்போர்ட் மோட்டில் போட்டுட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு வச்சிருங்க. நல்லதும் செய்து இணைக்குது, உலகம் பூரா இருக்கிற நண்பர்களை இணைக்குது. அதே நேரத்தில் இங்கே வந்த பிற்பாடு தலையை குனிந்து கொண்டு பார்ப்பது அங்கே அழகல்ல. அவர்கள் பழைய கதைகள், பழைய புராணங்களை பற்றி நாங்கள் அகமகிழ வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தையும் நாங்கள் ஏற்படுத்துகின்றோம். இதில் சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் இனி வருகின்ற காலம் இதைவிட அதீத தொழில்நுட்ப புரட்சிகள் இப்பொழுது ஏ எல்லாம் வந்துவிட்டது. இன்னுமே எங்களை தனித்தனி தீவுகளாக, நிலங்கள் அரிக்கப்பட்ட தீவுகளாகத்தான் இன்னும் உங்களை உள்வாங்க போகுது. இதில் நல்ல விஷயம் இருக்கிறது, கெட்ட விஷயம் இருக்கின்றது. உளவள பாதிப்புகளும் இதில் ஏற்படுத்தத்தான் போகின்றது. நீங்கள் மனித உரிமைகள் ஐநா சபையில் சார்ந்து செயல்படும் போது கண்டிப்பாக உளவளம் சார்ந்து மக்களை சந்தித்த செயல்பாடுகளும் அதிகமாக இருக்கும். போருக்கு பிந்திய சமூகத்தை சந்தித்திருப்பீர்கள், பொருளாதாரத்துக்கு நலிவடைந்த பொருளாதாரத்துக்கு பிந்திய சமூகத்தையும் சந்தித்திருப்பீர்கள். அதில் தொடர்பான அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஓகே,
நிச்சயமாக ஒரு நல்ல கேள்வி, மனவளம். இதிலே நான் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஐக்கிய நாடுகள் சபையிலையும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவையும் தவிர்த்து இதர என்ற செயற்பாடையும் தவிர்த்து எனது இளமானி படிப்பு நெறி வந்து சைக்காலஜியில் தான் இருந்தது. அதாவது உளவியல் ரீதியான கற்கிய நெறியை தான் நான் மேற்கொண்டிருந்தேன் எனது இளமானி படிப்பிற்காக. ஸோ இது முடிந்ததுக்கு பிறகு வந்து எனக்கு சில ரிசர்ச் இன்டர்ன்ஷிப்ஸ் வந்து கிடைச்சு. அதாவது எனக்கு நான் தமிழ் பேசக்கூடிய ஒரு இளைஞர் என்ற வகையில் வந்து அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் என்ற அந்த இன்டர்ன்ஷிப்ஸ் இருந்தது. தமிழ் பேசக்கூடிய இளைஞர் என்ற வகையில் அந்த நேரத்தில் வந்து மீள்குடியேற்றங்கள் எல்லாமே இலங்கையில் நடந்து கொண்டிருந்த நேரங்கள் இதெல்லாம். அந்த நேரம் தான் யுத்தத்துக்கு பின்னரான அபிவிருத்தி பணிகள் எல்லாம் வடக்குலையும் கிழக்குலையும் வந்து முன்னெடுத்து வந்த காலம் இது. ஸோ இந்த நேரங்களில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது வந்து எந்த அந்த ரிசர்ச் இன்டர்ன்ஷிப்பை வந்து இதர நண்பர்களுடன் சேர்ந்து, இதர எனது ப யூனிவர்சிட்டி நண்பர்ஸ் நண்பர்களோடையும் அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஸர்ஸோடையும் சேர்ந்து வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து அங்கு அதுவும் முக்கியமாக இப்போ நீங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ், நிறைய குடும்பங்கள் வந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கின்றது. ஏன்னா நிறைய
உண்மைதான். என்றால் கடந்த கால ஜனாதிபதி கூட ஆதாரத்தின் அடிப்படையில் இலக்கங்களை சொல்லிவிடுகின்றேன். தொள்ளாயிரம் சாரி தொண்ணூறாயிரம் விதவைகள் வடக்கு கிழக்கில் மாத்திரம் இருப்பதாக அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். சொல்லுங்கள்.
யா ஸோ எஸ் அதான் ஃபேக்ட்ஸ். அதே வந்து அதுக்கு காரணம் வந்து யுத்த யுத்தத்தில் ஈடுபட்டதில் அதிகமான ஆட்கள் வந்து ஆண்களாக இருக்கிறன்ற பட்சத்தில் வந்து நிறைய பேர் வந்து இழந்துட்டாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் அவர்கள் அவர்களை இப்போ இவே இலக்கு வைத்து, ஏன்னா இதுவரையும் வந்து தமிழ் கலாச்சாரத்தை நீங்கள் பண்பாக பார்த்து கொண்டீங்கன்னா வந்து தமிழ் கலாச்சாரத்தை இது வந்து எந்த விதமான உரிமைகளை சிதைக்கும் வேணுமோ நான் இந்த கர இதை இதை நான் சொல்லல. பட் எங்களோட ட்ரெடிஷன்ஸ்னு நீங்கள் பார்க்க வந்து கூடுதலாக வந்து ஆண்கள் தான் குடும்பத்தின தலைமைத்துவ பொறுப்பை ஏற்று வழி நடத்தி கொண்டிருந்தார்கள்.
ம்
அதாவது பிரெட் வினர்ஸாகவும் கூடுதலாக இருந்திருந்தாங்க. அதாவது அவர்கள் தான் கூடுதலாக குடும்பத்துக்குரிய பொருளாதார ரீதியான விடயங்களை வந்து வழிநடத்தக்கூடியவர்களாக வந்து ஆண்கள் இருந்தார்கள்.
வழி நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ம்
அப்போ திடீர்னு இந்த கேப் வந்து இப்போ லேடிஸ், அதாவது பெண்கள் வந்து தலைமைத்துவத்தை ஏற்றிருக்க அதில் இருக்கிற சவால்கள் என்ன, அவர்களுக்கு இது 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 சம்பந்தமா இதால வந்து இன்னும் பிரச்சனைகள் இருக்கா, அது ஒரு யுத்தம், முப்பது வருட கால யுத்தத்தின் பின்னர் இந்த மாதிரி ஒரு பொறுப்பை எடுத்து நடத்துறதுல அவர்கள் அவர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் ஆராயக்கூடிய வகையில தான் நாங்கள் இந்த ரிசர்ச் இன்டர்ன்ஷிப் செஞ்சிருந்தோம். அதாவது அவர்கள்ட்ட மூன்று விதமான சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் வந்து அவர்கிட்ட இருக்கான்னு தான் நாங்கள் நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது பிடிஎஸ்டி, அதாவது போஸ்ட் ட்ரோமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு நாங்கள் சொல்லுவோம். அது அதிகமான திரைப்படங்கள் மூலமெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அதை பற்றி. அது பிறகு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவர்கள்ட்ட இருக்கா, அதாவது யுத்தத்தால் அந்த அந்த ட்ரோமா வந்து அவர்களுக்கு அதெல்லாம் கோஸ் பண்ணி இருக்கா இல்லையான்று முதல் கட்டமாக நாங்கள் அறிந்து கொள்ள முயன்றோம். ஸோ ஒரு மாதத்துக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி இது வந்து கிளிநொச்சியில் நான் சொல்றது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏ நைன் ரோடோட பக்கத்து பக்கத்தில் இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் பெரிய அளவில் இருக்குது. பட் நாங்கள் வந்து கிளிநொச்சியில் வந்து இன்னும் உள்ள, அதாவது பாரதிபுரம், அது மட்டும் இல்லாமல் எனக்கு சரியான பேர்கள் ஞாபகம் வரதில்லை, இரணைமடு சந்தியாலையும் இன்னும் உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்களுக்கு மேலே ப பயணம் செய்து அது அந்த அந்த பாதைகள் கூட காப்பீட் பாதைகள் இல்லை, வெறும் தரை பாதைகள், கிரவல் ரோடுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பாதைகள் கூட பயணம் செய்து தான் நாங்கள் இந்த வீடுகளுக்கு எல்லாம் போய் வந்து பார்க்க அதில் வீடுகள்னு சொல்லலாம் முதலாவது. ஏனென்னா இவர்களுக்கு வந்து இப்போ காணி கொடுத்தேன்னு நாங்கள் சொன்னாலும் அவர்களுடைய இடங்கள் நாங்கள் மீள்குடி தெரிந்து சொன்னாலும் அந்த மீள்குடியமர்த்தப்பட்ட எந்த இடத்துலையும் வந்து இவர்களுக்கான முறையான வீடு கட்டப்படவே இல்லை. சிலருக்கு வந்து சில கல்களை வைத்து சுவர் மட்டும் கட்டியிருக்கிறாங்க, கூரை இல்லை. சில பேருக்கு வந்து தனி நிலம் மட்டும்தான் இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த அந்த அவையில் அந்த அந்த இடம்பெயர்ந்திருக்க இருந்த டென்ட் அந்த துணிகள் இருக்கு தானே, அதில் வச்சு தான் அது ஏதோ ஒரு மேனேஜ் பண்ணி ஏதோ கூரை மாதிரி எல்லாம் அமைச்சு ஏதோ ஒரு வகையில் அவர்களோட வாழ்க்கையை வந்து அவர்கள் நடத்தி வர்றாங்க. அப்போ ஸோ இந்த ரிசர்ச்சில் நான் ஈடுபடைக்க வந்து நான் யோசிச்சது என்னென்னா, அரசாங்கங்கள் வந்து என்னத்தை கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்களா இருந்தால் இந்த கம்பன்சேஷன் இல்லாட்டி ரிப்பரேஷன்ஸ் நாங்கள் சொல்கிறதுக்கு வந்து பண உதவிகளை வந்து அவர்கள் கொடுக்குறார்கள். உடைமைகள் வரைக்கும் இப்போ வீடுகள் மாதிரி அதில் வந்து கட்டி கொடுக்கணுமா அவங்க நினைக்கிறாங்க. பட் உண்மையாகவே வந்து இந்த வீடுகள் பணம் இதுகள் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவர்களோட வாழ்க்கை சரியா வந்துடுமென்று அரசாங்கம் நினைக்குதா இருந்தால் அது ஒரு முற்றான தவறான விடயம். ஏனென்று நான் சொல்றேன் என்னன்னா, இப்போ ஒரு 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 மனிதன் வந்து ஒரு ஒரு கம்பேஷனோட ஒரு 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 பேஷனோட வந்து ஒரு விஷயத்தை செய்யக்க வந்து அவர்கிட்ட ஒரு அது ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்ட், தன்னோட விருப்பத்தின் பேர்லையும் தன்னோட இன்ட்ரெஸ்டின் பேர்லையும் தான் அந்த விஷயங்களை அவர் செய்கிறார். ஸோ அந்த அவர் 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 மன ரீதியாக உள ரீதியாக ஒரு திடமான ஒரு ஆளாக வந்து அந்த விஷயங்களை செய்யக்க வந்து அதுல பின்னடைவு வந்தா கூட துவண்டு விடாமல் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சு அந்த அந்த மோட்டிவேஷனோட போய்க்கொண்டே இருக்கிறார். பட் இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மன ரீதியாக வந்து தங்களை ஒருநிலைப்படுத்த முடியாத ஒரு மட்டத்துல தான் இந்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏன் இவங்க முப்பது வருஷம் ஒரு போர் பூமியில இருந்திருக்கிறாங்க. நாங்க போரை வந்து ஆஹ் போர் பூமிக்கு வெளியால் இருந்து டிவியிலே மீடியாஸ்லேயும் தான் பார்த்துருக்கோம். வெண்டக்கா ஒரு நாள் வந்து எங்கடையில எங்களை பக்கத்துல ஒரு கொஞ்சம் தூரத்துல வந்து பஸ்ல கொண்டு வெடிப்பு நடந்திருக்கலாம், இல்லாட்டி இதுதான் நடந்திருக்கலாம். பட் இவர்கள் வந்து போர் பூமியில முப்பது வருடமாக இருந்தவர்கள். எத்தனையோ பேர் கைகள் கால்கள் துண்டிக்கப்பட்டு தங்கள் குடும்ப உறுப்பினர்களை தங்களுக்கு முன்னால இறந்த பட்சத்துல வந்து அவர்களை விட்டு அவர்களுக்கு ஒரு இறுதிக்கிரியை கூட செய்யாம அவர்களை அந்த இடத்திலேயே விட்டு விட்டு ஓட வேண்டிய நிலைமை அவர்களுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ட்ரோமாஸை ஃபேஸ் பண்ணி அப்படிப்பட்ட உள ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண ஆக்களோட தான் ஆக்களுக்கு வந்து தனியே கொண்டு போய் பணத்தை கொடுத்து விட்டீங்கன்னா என்ன நடக்கும்? நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு அங்கால என்ன செய்யறாங்கன்னா அதுக்கு தெரியாது. ஸோ அவைகளுக்கு வந்து முறையான ஒரு நிகழ்ச்சி திட்டம் வந்து அரசாங்கங்கள் மேற்கொள்ள வேணும். இது எந்த விதமான அரசாங்கங்கள் பல குழுக்களை நியமித்திருந்தது கடந்த காலத்திலே. பரணகம சிசிர் பரணகம குழு ஆணைக்குழு மற்றும் எல்எல்ஆர்சி ஆணைக்குழு, இந்த மாதிரி கலக்க ஆணைக்குழுக்களை நியமித்து அவற்றை ரிப்போர்ட்ஸ் கால் பண்ணியிருந்த இந்த மக்களோட அபிவிருத்தியை எப்படி மேற்கொள்ளலாம், இந்த நடந்த பிரச்சனை என்ன, இது ஃபியூச்சர்ல நடக்காம இருக்கிறதுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. பட் இந்த எந்த விதமான ரிப்போர்ட்ஸ்லையுமே வந்து இவர்களோட உளவியல் தேவைகளை வந்து இந்த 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 முறையில வந்து அட்ரஸ் பண்ணணும்னு எந்த விதமான ரிப்போர்ட்ஸுமே எந்த விதமான ரெக்கமெண்டேஷனுமே கொடுத்துருக்கிறது. ஆனா அதுதான் அங்க மிக முக்கியமான ஒரு பிரச்சனை.
அந்த போர் சூழல் பிரதேசத்தில் மாத்திரமல்ல, அனைத்து இலங்கையிலும் அரசாங்கங்களுடைய கடந்த கால செயல்பாடுகளை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தால் பசித்தவர்களுக்கு தூண்டில் வேணுமா மீன் வேணுமா என்றால் அவர்கள் மீனைத்தான் கொடுக்கின்றார்கள், தூண்டில் கொடுக்கவில்லை. இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் நலிவடைந்து செல்வதற்கும் இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். உண்மைதானே?
நிச்சயமா நிச்சயமா. என்னண்டா நீங்க சரியா சொன்னீங்க.
ம்
அதாவது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் எல்ரோய் அவர்களே.
ம்
ஆஹ் தூண்டில் வேணுமா மீன் வேணுமான்னு கூட கேட்க கேட்க வந்து ஈஸியா மீனை பிடிச்சு கொடுத்துட்டு போறாங்க, மீனை பிடி கொடுத்துட்டு போறாங்கன்ற சொன்னது ஒரு அருமையான உதாரணம். ஏண்டா அதுல இருக்க வேண்டிய நீங்க பார்க்க வேண்டிய என்னன்னா, வாழ்வாதாரம் வேணுமா, அதாவது இன்றைக்கு மட்டும் மீன் சாப்பிட்றது மட்டும் இல்லை, இனிமேலும் நான் எந்த சொந்த முயற்சியில மீன் சாப்பிடணும், ஆஹ் அங்கதான் அங்கதான் அந்த உணவை நாங்கள் சாப்பிடணும்ன்ற அந்த பாயிண்ட் இருக்கு. அதாவது அரசாங்கம் வந்து இன்றைக்கு சும்மா பத்து ரூபாய் கொடுத்து மீனை கொடுத்துட்டு போகலாம், பட் நாளைக்கு அவர் எப்படி சாப்பிட போறார், அதுக்கும் டெய்லி அரசாங்கம் வந்து அவருக்கு அந்த உதவியை செஞ்சு கொண்டு இருக்கவே இயலாது. ஸோ அவருக்கு அந்த வாழ்வாதாரத்தை செட்டப் பண்ணணும். அந்த வாழ்வாதார முயற்சிகளை எந்த அளவுக்கு அரசாங்கங்கள் கடந்த காலங்களிலே ஆஹ் மேம்படுத்தி கொடுத்தன்னு நீங்க பார்த்தீங்கன்னா சரியான குறை. வீடை கட்டி கொடுக்குறாங்க, இந்த சமூர்த்தி அப்படி இப்படின்னு நிறைய இதுகளை கொடுக்குறாங்க.
ம்
பட் இந்த வாழ்வாதார முயற்சிகளை வந்து கன பேர் வந்து செய்யலை.
நிலைபெறான அபிவிருத்தியிட செயல் திட்டங்கள் வந்து மிக குறைவு. அதற்கான அட்வைசஸ் அவங்களுக்கு இல்லையா, தட்டுப்பாடா என்பது புரியவில்லை.
ஆஹ் எனக்கும் அது சரியாக அரசாங்கங்கள் நடவடிக்கைகளை பற்றி சரியாக அறிந்து கொள்ளாமல் அது சம்பந்தமாக நான் கமெண்ட் பண்றது தவறு. பட் நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். வந்து நான் மனித உரிமை ஆணைக்குழுல ஒர்க் பண்ணி கொண்டிருக்க வந்து இன்னொரு சீனியர் ஆஃபீஸர் ஒருவர் கூட வந்து ஒரு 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 முல்லைத்தீவில் வசிக்கும் ஒரு பெண் தலைத்துவம் குடும்பம் இதுவும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்னென்னா, ஸோ அவர்களில் நான் நோட் பண்ணேன் என்னென்னா, அதில் ஒரு லேடி ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட கேட்டோம் என்னென்னா, அழுது கொண்டு கேட்ட விஷயம், அவங்கள்ட்ட ஃபோனும் இல்லை, யாராவது ஒரு ஆள்கிட்ட இருந்தால் ஃபோன் எடுத்து பக்கத்து பக்கத்து எத்தனையோ மைல் நடந்து வந்து ஃபோன் எடுத்து தான் எங்களோட ஹாப்பினா. அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்னா, எங்களுக்கு இப்போ அவைகிட்ட உதவின்னு காசு தாங்கன்னு எனக்கு கேட்கல, அம்மா ஐயா எங்களுக்கு இந்த மீன் விலையை வேண்டதுக்கு எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா காசு கடனா தாங்கோ, அதுவும் காசு தாங்கோன்னு சொல்லி கேட்கல, கடனா தாங்கோ, நான் மீன் பிடிச்சு வர்ற காசுல வந்து உங்களுக்கு மாசம் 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 இவ்வளவு நான் தந்து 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 இந்த கடனை நான் தீர்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டி இருந்த ஆக்களை பார்க்க எங்களுக்கே வியப்பா இருந்தது. அப்பதான் நாங்கள் விளங்கி கொண்டது வந்து சும்மா சாப்பாடு ஒரு நாள் கொடுக்கறதுக்கு ரெண்டு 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 மூட்டை உடுப்பு கொண்டு போய் கொடுக்கறதுல வந்து வேலை இல்லை. அவர்கள் வந்து சுயமாக வாழ்வதற்கு என்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும், அந்த சஸ்டைனபிலிட்டின்ற அந்த அந்த ஃபேக்ட் வந்து அங்கே வருது. கன பேர் வந்து இன்றைக்கும் நான் இளைஞர்கள் மத்தியில் நோட் பண்ணியிருக்கேன் வந்து புக் டொனேஷன்ஸ் பண்ணுவீனா, அது அது பிள்ளைன்னு நான் சொல்லல, அது வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா கல்விக்கு நீங்கள் எல்லாம் உதவுறீங்க. பட் அதை இன்னும் ஒரு சஸ்டைனபிள், அதாவது நிலைபேறான ஒரு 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 மாற்றம் ஒன்று அதில் வரணுமென்ற அந்த ஒரு ஒரு பாயிண்ட் டைம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி திங்க் பண்ணுவீங்களா இருந்தால், நீங்கள் செய்கிற உதவி வந்து அன்று மட்டுமல்ல, அன்று வருஷம் மட்டுமல்ல, அவர்கள் அவர்கள் முழு வாழ்நாளுக்குமே ஒரு பெரிய உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் இருக்க போறன்றதை மறந்துடாங்க.
உண்மைதான். ஏனென்றால் நானும் இப்போ யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டது. பல குக்கிராமங்கள் சொல்லப்படுகின்ற இடத்துக்கு போனாலும் இன்றும் அதனுடைய வடுக்கள் பாதிப்புகளிலிருந்து மீள முடியாத சமூகத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. யுத்தம் முடிந்ததும் வீதியை அகலப்படுத்தினார்கள், கட்டடங்களை கட்டினார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஆன்மா என்பது இன்னுமே அபிவிருத்தி அடையவில்லை. அவர் உளவியல் ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புகள் அங்கே இருக்கின்றது.
பெண் தலைமைத்துவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. நாட்டை விட்டு குடிபெயர்பவர்களுடைய எண்ணிக்கை அதை விட அதிகம். இன்று மூன்று வகையாக நாங்கள் பிரித்துக் கொள்ளலாம். இளைஞர்கள் கல்விக்காக செல்கின்றார்கள், ஆபத்தின் காரணமாக, அரசியல் பிரச்சனை காரணமாக அரசியல் தஞ்சம் என்ற ஒரு அடிப்படையில் செல்கின்றார்கள். இன்னும் வெவ்வேறு வழிகளில் வேலை வாய்ப்புகள் தொடர்பாக வேறு வேறு வழிகளில் செய்கின்றார்கள். இப்பொழுது இந்த இடத்தில் பொதுவான பிரச்சனை இளைஞர், ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கு பொதுவான பிரச்சனை தொடர்பாக கேள்வியாக முன்வைக்கின்றேன். அதாவது மைக்ரேஷன், வெளிநாடுகளுக்கு செல்கின்ற போக்கு. இப்பொழுது இளைஞர்களிடத்தில் என்ன காரணத்துக்காக அதிகமாக அவர்கள் வெளிநாடு செல்ல எத்தனிக்கின்றார்கள்?
இது வந்து ஆக்சுவலி பார்ப்பீங்களா இருந்தால் டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸில் நாங்கள் இதை பார்க்கலாம். ஒன்று வந்து நான் இதை பார்க்குற முக்கிய ஒரு காரணம் என்னென்னா வந்து ஒரு சோஷியல் ப்ரெஷர் சோஷியல் ப்ரெஷர். அதாவது இப்போ எங்களை சுற்றி வர எல்லாருமே வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தோம்னா நல்ல படங்கள் எல்லாம் இப்போ ஃபேஸ்புக் அதில் சோஷியல் மீடியான்னு நாங்கள் பார்க்க அதில் நல்ல படங்கள் எல்லாம் போடுறாங்க, நல்லா உடுத்துறாங்க. அங்கே போயிட்டு இருந்து திருப்பி எங்களுக்கு கிஃப்ட்ஸ் வேண்டி கொடுக்குறதுல இருந்து எல்லாமே அது அது வந்து ஐஸ் கட்டி எடுத்து விளையாடுறாங்க.
ஐஸ் கட்டி எடுத்து விளையாடுறாங்க,
இப்போ இப்போ அநேகமாக எல்லாருமே அப்லோட் பண்ணுறது என்னென்னா இப்போ கே கனடாவில் வந்து ஸ்னோ ஸ்ட்ரோம், இப்போ அதிக அளவில் பனிப்பொழிவு வந்திருக்கு.
ஸ்னோ. எஸ்,
இப்போ எங்கே எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு ஒரு ஒயிட் சீனரி, ஒயிட் பேக்ரவுண்ட் தான் அநேகமான ஃபேஸ்புக் இப்போ நியூஸ் ஃபீடில் நான் போய் கொண்டிருந்தா வந்து கொண்டிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தோன்னே வந்து இங்கே இருக்கிற எங்களுக்கு வந்து ஒரு ஆசை வருது, ஆ இவங்களும் அங்கே போய் அப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, ஏன் நாங்களும் பண்ணக்கூடாது, அங்கே போனால் இங்கே விட நாங்கள் கூட முளைக்கலாம் தானே, திருப்பி காசும் கூட வருது, நிறைய இடங்கள் சுற்றலாம், அந்த அந்த மாதிரி ஒரு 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 அவா ஒரு ஆர்வம் வந்து அவர்களுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா எங்களோட தாய் தாப்பன் மாதிரி, எங்களோட பெற்றோர் மாதிரி, எங்களோட உறவினர்களே, ஏன் நீங்கள் இங்கே இன்னும் இருக்கிறீங்க, இன்னும் வெளிநாடு போகலையோ, அங்கே ட்ரை பண்ணலையோ, அங்கே மெட்டம் பண்ணலையோ, எனக்கு தெரியும் ஒரு கனடா கேர்ள் ஒன்று இருக்கிற அவருக்கு உங்களை திருமணம் முடித்து கொடுக்கலாமா, இந்த மாதிரி எல்லாரோட நோக்குமே எங்களை சுற்றி வர இருக்கிற அநேகமான ஆட்கள், எல்லாரும் சொல்லலாம், அது அநேகமான ஆட்கள் நோக்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே காசு உழைக்கணும், அங்கே சுற்றி பார்க்கணும், அங்கே இன்பமாக வாழணும், அந்த மாதிரி ஒரு நோக்கு வந்து எங்களோட ஒரு பியர் ப்ரெஷர் மாதிரி உண்டு அது அது கிரியேட் ஆகிருக்கு. அது எங்களையும் தாண்டி
இன்னொரு அடிஷனலாக இதில் சேர்த்து விடுறேன். ஊருக்குள்ளே ஒரு பொண்ணு பேசுகிறோமோ மாப்பிள்ளையை பார்க்குறோமோ குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க, அரசாங்க உத்தியோகமா, வருமான வளமா. ஆனால் இப்பொழுது பொதுவான ஒரு நாற்பது வருடங்களா இல்லாத ஒரு விஷயம் இப்பொழுது சமகாலத்தில் ஒரு குவாலிஃபிகேஷனாக இருக்குது. மாப்பிள்ளை பிரான்ஸா ஜெர்மனா, அவ்வளவுதான் குவாலிஃபிகேஷன், அதோட சரி, அதை பற்றி மேலே எதுக்குமே தேவையில்லை.
அதுக்காக ஏ ஏ ஸோ உண்மை நூறு விதமான உண்மை. கனடா மாப்பிள்ளையா, சிங்கப்பூர் மாப்பிள்ளையா, லண்டன் மாப்பிள்ளையா, ஏதோ ஒரு குவாலிஃபிகேஷனாக வந்துடுது எல்லாத்தையும் தாண்டி இப்போ. ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஸோ இது ஒரு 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 சோஷியல் மாயை, ஒரு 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 மாயை நோக்கி நாங்கள் நகர்கிறோமா என்ற ஒரு அச்சம் வந்து எனக்குள் பர்சனலாக எழுகின்ற இந்த இந்த விடயத்தில் நான் பார்க்க. ஏண்டா நான் அதுக்காக நீ நான் யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ணல, நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம் அப்படி இப்படின்னு நான் டிஸ்கரேஜ் பண்ணல. போராக்கள் வந்து தரி தயவு செய்து சரியான முறையில் போங்க, சரியான நேர் வழிகளை பாவி ஊடாக போங்க. உதாரணத்துக்கு வந்து நிறைய ஏஜென்சிஸ் வந்து இந்த காலத்தில், ஸோ இந்த இந்த விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
ம் போலிகள் இன்றைய சட்டவிரோதமான செயல்பாடுகள் அதிகமாக இருக்கின்றது.
ஏன் சட்டவிரோதமான சில பேர் அதிகமாக இருக்கின்ற. உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்து சில பேர் வந்து கிட்டத்தட்ட எண்பது லட்சம் எழுபது லட்சம் கடன் வேண்டி கட்டி
அது மாத்திரமல்ல, ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து கூட போகின்றார்கள்.
போயிட்டு இருக்கிறாங்க.
பலருக்கு ரெண்டு கோடி ரூபாய் இலங்கையில் பெரிய ஒரு முதலீடு, மூலதனம்.
முதலீடு.
அதை வைத்து எவ்வளவு
எக்ஸாக்ட்லி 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 அந்த அந்த ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து நீங்க அங்க போய் திருப்பி அந்த கடன் அடைச்சு கஷ்டப்பட்டு இதுன்றதை விட இந்த அந்த ரெண்டு கோடியை இஞ்சி ஒரு மூலதனமா போட்டு அதன் மூலம் எதாவது ஒரு ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரின்னு நாங்கள் சொல்லுவோம், small medium enterprises sorry. So இந்த இந்த மாதிரி நிறைய என்டர்பிரைசஸை வந்து கிராம அளவுகளில் வந்து அவர்களுக்கான ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் என் சார்பற்ற ஐக்கிய நாடுகள் சபை என்ற பிரத சில ஏஜென்சிஸாக இருந்தாலும் சரி, யூஎன்டிபி, யூனிசெஃபோ இல்லாட்டி WHO, டபிள்யூஎஃபிஓ, ஐஎல்ஓ இந்த மாதிரி ஏஜென்சிஸாக இருந்தாலும் சரி, பல அரசு சார்பற்ற நிறுவனங்களாலும் சரி, இந்த மாதிரி ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸை என்டர்பிரைசஸை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து காளான் அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், இப்போ காளான் வெறும் காளான் மட்டும் செஞ்சு அதை எப்படி வேல்யூ அடிஷன் அதுக்கு கொடுத்து அதை எப்படி இன்னும் மார்க்கெட் பண்ணலாம், அதை இன்னும் பிராண்ட் பண்ணி இன்னும் அது அதுக்கு இன்னும் கூடுதலான விலையை வச்சு என்னென்னு விற்கலாம் என்ற மாதிரி கணக்கு பயிற்சி நெறிகளை வழங்கி வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கோடிக்கு வர தேவையில்லை உங்களுக்கு. உண்மையாக ஒரு இருபது லட்சம் இல்லாட்டி ஒரு பத்து லட்சத்துக்கு கூட, பத்து லட்சம் இல்லாட்டி அஞ்சு லட்சம்ன்ற ஒரு சின்ன முதலீடை வச்சு கூட நீங்கள் அந்த முதலீடை சரியான முறையில் சரியான விதத்தில் நீங்கள் இன்டர்நெட்ல இன்றைக்கு எவ்வளோ ரிசோர்சஸ் இருக்குது உங்களுக்கு, எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்ன்ற ரிசோர்சஸ் இருக்குது.
ம்
யூடியூப்ஸில் நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன பிஸ்னஸ் செஞ்சால் மேலே வரலாம்ன்ற, விவசாயத்தை எந்த வகையில் செஞ்சால் இன்னும் எஃபெக்டிவான எஃபிஷியன்ட்டான முறையில் வரலாம்ன்று இப்போ இன்டர்நெட்டை நீங்கள் தேடிங்கன்னா எக்கச்சக்கமான வழிமுறைகளை வந்து அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ அந்த மூலதனத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு விடயத்தில் பாய்ச்சா கூட இலங்கையிலே உங்களோட சொந்த நாட்டில் இருந்து கொண்டு, உங்களோட அம்மா அப்பா மாரோட இருந்து கொண்டு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட, உங்களோட சகோதரங்களோட, உங்களோட அவர்களோட இருந்து கொண்டு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அவர்களோட அந்த எமோஷனல் சப்போர்ட்டும் இருக்குது. நீங்களும் நல்ல விதத்தில் வந்து வாழ்ந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் வந்து கூடுதலாக நீங்கள் தனிமையில தான் போவீங்க, தனியாக இளைஞர்கள் அது முதி
அது உண்மைதான். இதெல்லாம் மேலதிகமாக சேர்த்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இப்பொழுது இந்த கடலும் கலங்கி தெளியும் என்று சொல்வார்கள். இப்பொழுது இருக்கின்ற தலைமுறைக்குத்தான் அந்த பிரமிப்பு ஏற்படுகின்றது. ஆனால் கடந்த கால எழுபது எண்பதுகளில் போனவர்கள் இப்பொழுது மீண்டும் தாய்நாடு திரும்புகிறவருடைய போக்கு அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் ஜதர்த்தை புரிந்து கொள்கின்றார்கள். காசு பணத்துக்கு அப்பால் பட்டு சொந்த நிலத்தில் சொந்த மண்ணில் விவசாயம் என்பது கூட இப்பொழுது மிக பெரும் புரட்சியாக இருக்கிறது. அதை மேலதிகமாக சேர்த்து வருகிறேன் ஒரு சர்வதேச செய்தியோடு தான். ஒன்று சாஃப்ட்வேர் பில்கேட்ஸை பற்றி நாங்கள் சொல்லுவோம். அவர் பிஸ்னஸில் பெரிய ஒரு ஆள், சாஃப்ட்வேரில் உலகத்திலே நம்பர் ஒன்னாக இருந்தார். அவர் கூட இப்பொழுது விவசாயத்துக்கு திரும்பி விட்டார். உலகத்திலேயே அதிகமான விவசாய நிலங்கள் வைத்துக் கொள்கின்ற ஒரு பணக்காரர் அவர்தான், பில்கேட்ஸ் தான். இன்று கூட பலர் வசதி படைத்தவர் கூட மீண்டும் விவசாயம் திரும்பி கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டில் வாழ்பவர்கள் கூட மீண்டும் திரும்புகின்றார்கள். புதியவர்களுக்குத்தான் நீங்கள் சொல்கின்ற அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், அந்த பிரமிப்பு, அந்த மாயையை அவர்களுக்கு அதிகமாக ஏற்படுத்துகின்றது. இதில் ரெண்டு விஷயம் இருக்கின்றது, நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்குது. இந்த பாசிட்டிவாக பாவிப்பவர்கள் வந்து சர்வதேச மட்டங்களில் எங்களுடைய சமூ சமூகத்துடைய பிரசன்ஸ், அதாவது இருப்புகளை கொண்டு செல்கின்றார்கள். மற்றொரு சமூகத்தவர்கள் காணல் நீராக போய்விடுகின்றார்கள். அவ்வளவுதான்.
யா இதில் நான் ஒன்று சொல்ல வந்து நான் என்னென்னா விஷயம் நான் மறந்துட்டேன். அதாவது நீங்க சரியா சொன்ன மாதிரி தான் அவர்கள் வந்து கன பேர் வந்து இப்போ இப்போ திரு திருப்பி வந்து இலங்கையில வந்து ஏதோ ஒரு விதத்துல முதலீடு, இப்போ இலங்கையும் வந்து போர் முடிந்த காலத்துல வந்து நிறைய முதலீடுகளை மேற்கொண்டு அவர்களும் மேலே வர பார்க்கின்றார்கள். அதோட இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இப்போ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கணக்கு விஷயமா கணக்கு விடயங்களை வந்து இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு விவசாயம்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட இப்போ நீங்கள் சும்மா சர்ச் பண்ணி பார்க்கலாம், அமெரிக்காவில் என்னென்னு விவசாயம் செய்கிறாங்க, பிரான்ஸ்ல என்னென்னு விவசாயம் செய்கிறாங்க, இதர நாடுகளில் என்னென்னு விவசாயம் செய்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியா போன்ற பாலைவனங்கள், அதாவது பசுமையே இல்லாத நாடுகள் கூட எப்படி தங்களது பாலைவனங்களுக்குள்ள எப்படி மழையை வர வர வச்சு அதில் எப்படி விவசாயம் செய்கிறன்ற அந்த ஆராய்ச்சியில் கூட ஈடுபட்டிருக்காங்க.
ம் சொட்டு நீர் பாசனம் என்பது மிக பிரபலமானது. இஸ்ரேல் என்பது இன்றைய அமெரிக்கான்னு சொன்னால் நீங்களா ஆயுதத்தெல்லாம் ஏற்றுமதின்னு சொல்வார்கள், உண்மை அல்ல.
ம் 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 ம்
அமெரிக்கா ஒரு விவசாய பொருளாதார நாடு, ரஷ்யாவும் விவசாயம் தான், உக்ரைனும் விவசாயம் தான். இஸ்ரேல் என்பது கூட சொட்டு நீர் பாசனத்தால் விவசாயத்தில் உச்சபட்சத்தில் இருக்கின்ற தேசம்.
எஸ், சரியாக. அதே அதே மாதிரி நீங்க இப்போ கிட்டடியில் ஒரு ஸ்டாட்ஸ் வந்திருந்தது என்னன்னா, ஒரு ஹெக்டேருக்கான நெல் விளைச்சல் சம்பந்தமான ஒரு ஸ்டாட்ஸ் வந்து கிட்டடியில இலங்கை அரசாங்கமோ ஏதோ ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வந்து அது சம்பந்தமான ஒரு ஸ்டாட்ஸ் தான் இருந்தாங்க.
ம்
அதுல வந்து எனக்கு சரியான ஃபிகர்ஸ் வந்து சரியா இப்போ ஞாபகத்துல இல்லை. பட் உதாரணத்துக்கு சொல்றேன் என்னன்னா, அதாவது அது கம்பேர் பண்ணியிருக்கேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகளில் வந்து ஒரு ஹெக்டேர் நிலத்துல எவ்வளவு நெல் விளைச்சல் இருந்தது இலங்கை இதர நாடுகள் உட்பட. அதே மாதிரி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலுல வந்து ஒரு ஹெக்டேர்ல வந்து எவ்வளவு நெல் விளைச்சல் வருதுன்னு இப்படி பார்க்க நீங்க மிச்ச வெஸ்டர்ன் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, இந்த நெல் விளைச்சல் ஈடுபடுற ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, வியட்நாமாக இருந்தாலும் சரி, எல்லாருலேயும் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது சரியான ஃபிகர்ஸ் இல்லை, எனக்கு சரியான ஃபிகர்ஸ் இப்போ ஞாபகத்தில் இல்லை. உதாரணத்துக்கு வந்து ஒரு ஹெக்டேர்ல வந்து அந்த நேரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் வந்து ட்ரெடிஷனல் மெத்தட்ஸ் ஆஃப் விவசாயத்துக்கூடாக வந்து ரெண்டு மெட்ரிக் டன் இல்லாட்டி ஐந்து மெட்ரிக் டன் நெல்லை அவர்கள் உற்பத்தி செய்திருந்தார்கள்னா, இன்றைய காலத்துல வந்து அவர்கள் அதை விட நாலு மடங்கு ஐந்து மடங்கு அதிக உற்பத்தியை வந்து மேற்கொள்கின்றார்கள் எங்க இதர நாடுகள்ல. பட் ஸ்ரீலங்காவை நீங்க எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா அன்றைக்கு இருந்த ஃபிகர்ஸும், அதாவது அன்றைக்கு வந்து ஒரு ஹெக்டேர்ல வந்து நாலு மெட்ரிக் டன்னா இன்றைக்கும் மூன்றரை மெட்ரிக் டன்னோ இல்லாட்டி நாலரை மெட்ரிக் டன்ல தான் நெல் உற்பத்தி விளைவு வந்து விளைச்சல் வந்து இருக்கு. ஏன் நாங்க இன்னும் ட்ரெடிஷனல் மெத்தட்ஸ்லேயும் வந்து இரண்டி கொண்டிருக்கோமே தவிர நாங்கள் இன்னும் டெவலப் ஆகல. விவசாயத்துல எத்தனையோ டெக்னாலஜிஸ் வந்தும்
இல்லை, ஆனால் இப்போ இந்த நாட்டுடைய அதான் இப்போ நீங்கள் சொல்லும்போது அந்த விஷயம் யோசிக்கிறேன். இந்த நாடு செல்கின்ற போக்கு, அது இலங்கையினுடைய கையில் கலப்பையை தூக்குபவர்கள் கூட இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் பார்த்தால் தெரியும், கையில் பாஸ்போர்ட் தூக்குபவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது.
Yeah.
அன்று நாடுகளை பற்றி அதிகமாக பேசினார்கள், மண்ணை பற்றி நேசித்தார்கள், பல விஷயங்களை கதைத்தவர்கள் கூட இந்த மண்ணில் இல்லை. ஒரு நாட்டுடைய அரசியல் இருப்பும் மக்கள் தொகையும் தான் அந்த தேசியத்தை வலியுறுத்தும் சொல்வார்கள். ஆளில்லாத ஊட்டு ஊருக்கு என்ன இழுப்பு கிடையாது, ஒரு பழமொழி ஒன்று இருக்கிறது. இதை நீங்கள் சொல்லும்போது தான் இந்த விடயத்தை நான் இந்த இடத்தில் கூறலாம் என்று யோசிக்கிறேன்.
Yeah. அதோட இன்னொரு இன்னொரு சின்ன ஒரு அடிஷன் இதுல என்னன்னா, இப்ப உணவுண்டு நாங்கள் விவசாயத்தை படி உணவை படி நாங்கள் காய்ச்சம் வந்து கணக்கு பில்கேட்ஸை படி நாங்கள் காய்ச்சோம், டெக்னாலஜி படி காய்ச்சோம், கணக்கு இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொரோனா காலத்தின் போது, அதாவது இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று வரைக்கும், ஒரு டிசாஸ்டர்ஸ் பிரச்சனை ஒன்று வரைக்கும் வந்து பேண்டமிக் பேண்டமிக் ஒன்று வரைக்கும் வந்து கன நிறுவனங்கள் வந்து தங்களோட ஊழியர்களை கட் டவுன் பண்ணிச்சு, இல்லாட்டி ஆஃபீஸில் இல்லாமல் வீட்டில் வச்ச வேலை வேண்டிச்சு.
ம் ம் ம்
அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கணக்க கணக்கு ஊழியர்கள் வந்து தங்கள் பணியை இழக்க நேரிட்டது.
ம்.
பெரிய யாப் சாரி பெரிய பிளேன் ஃப்ளை பண்ண ஒரு பைலட்டாக இருந்தாலும் சரி, பெரிய மேனேஜர்ஸாக இருந்தாலும் சரி, கணபேர் வந்து வெவ்வேறுபட்ட துறைகளில் இருந்த கணபேர் வந்து தங்களது வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிட்டது. பட் நான் ஒன்று நோட் பண்ண விஷயம் என்னன்னா, இந்த எல்லா பிரச்சனைகளுக்குலையும் வந்து உணவுன்ற சாமானுக்கு என்றைக்குமே வந்து இந்த பிஸ்னஸ் வந்து குறைவே இல்லை.
உண்மைதான்.
ஏன்னா நாங்கள் மூன்று வேளையும் சாப்பிடுவோம்.
ம்.
அந்த மூன்று வேளையும் சாப்பிட்றதுக்கு உணவு உற்பத்தி வந்து அவசியமான ஒரு காரணம். ஸோ இந்த ஸோ நான் இதை ஏன் சொல்றேன்னா இருந்தால், விவசாயம் எவ்வளவுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம், அதை அதை வந்து நாங்கள் விவசாயியாக நாங்கள் பண்ண விவசாயம்னா நாங்கள் அந்த காலத்தில் யோசிக்கிறது என்ற ஒரு கோமணத்தை கட்டிக்கொண்டு தலையில தலைப்பாய வச்சுக்கொண்டு ஒரு மண்வெட்டியை தூக்கி கொண்டு திரிகிறவர் தான் விவசாயன்ற அந்த ஒரு இமேஜை வந்து நாங்கள் அதுலேருந்து நாங்கள் வெளியால வரோம். இன்றைக்கு வந்து நீங்கள் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸை எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து பெரிய இப்போ பயங்கர மேஸ் ப்ரொடக்ஷன் செய்கிறாங்க, பயங்கர பணக்காரங்களாகவும் இருக்கிறாங்க வெளிநாடுகளில், விவசாயம் செஞ்சிருக்காங்க. விவசாயம் நான் சொல்றேன் நெல் மட்டும் இல்லை, எத்தனையோ வகையிலான விஷயங்களை நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்.
ஈவன் ஆலிவ்
விவசாயம்னு சொல்லும்போது நான் கால்நடையையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் இதில்.
ஏ கால்நடை வளர்ப்பு டெஃபினெட்லி கால்நடைனாலும் சரி, போல்ட்ரி ஃபார்ம்ஸ்னாலும் சரி, எத்தனையோ விதமான ஃபார்ம்ஸ் செய்கிறாங்க, எத்தனையோ விதமான விஷயங்கள் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க அவங்களோட மூலதனமும் அப்படியா இருக்கு, அவங்க அதுல இருந்து எடுக்கிற ரிட்டர்ன்ஸும் வந்து கோடிக்கணக்கில் இருக்கு. அதுல வந்து இது வந்து ஆயிரக்கணக்கில் வர்ற சாமான்கள், கோடிக்கணக்கில் வரக்கூடிய சாமான்கள். இன்றைக்கும் எனக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தில் சில இளைஞர்கள் வந்து நீங்க யூடியூப்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முதலிட்டு டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஸ் பண்ணி, நீங்க சொன்ன சொட்டு நீர் பாசனமா இருந்தாலும் சரி, குறைந்த செலவுல விவசாயத்தை மேற்கொண்டு அதுல இருந்து பெரிய அளவிலான விளைச்சலையும் இன்கம்மத்தையும் வந்து அதை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் இளைஞர்கள் வந்து பார்க்கணும். இதை சும்மா Facebookல வீடியோஸ்ல நாங்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்காம இது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் விஷயங்களை அறிந்து கொள்ளணும்.
ம்.
அறி அந்த அறிவை பயன்படுத்தி வெளிநாடு மட்டும் இல்லை, நான் சொல்றேன், இது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க சொன்ன மாதிரி முதல்ல அந்த அந்த மூலதனத்தை பாவித்து அந்த வெளிநாட்டில் கொண்டு போய் இவ்வளோத்தையும் சும்மா சிறை வச்சு யாருக்கும் ஒருத்தருக்கு கொடுத்த ஏஜென்சிக்கு கொடுத்த மாறாம வந்து அந்த மூலதனத்தை இங்கே வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி மேலே வரலாம், எங்களோட சொந்தங்களோட எப்படி இருந்து கொள்ளலாம், எங்களோட மண் வாசனையை எப்படி நாங்கள் ஆயுசு எங்களோட எங்களோட ஆயுள் முழுக்க தண்டி கொள்ளலாம்ன்ற விஷயங்களையும் வந்து அவர்கள் தேடி அறிய வேண்டும்.
ம். நல்லது கிஷோபன், உங்களுடைய இன்றைய கருத்துக்கள் பல இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு வலுவூட்டுகின்ற விடயமாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் நாமல் தொழில் தருணராக இருக்கும் வரைக்கும் தான் நாங்கள் தற்சார்பு பொருளாதாரத்தில் இந்த நாடும் வளப்படும், நாங்களும் வளப்படுவோம், இந்த மண்ணும் வளப்படும் என்பது உண்மை. அந்த வகையில் அதிதி பக்கம் அதிதிகள் பக்கம் THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்கு நன்றி.